ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிலத்துல சேடை வச்சிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ இது. சேடையில் மேயிற புழுகை சாப்பிட்றதுக்காக எவ்வளோ கொக்கு, அந்த கழுத்தெல்லாம் ப்ரௌன் கலரில் இருக்குமே நாரை, அதெல்லாம் வந்திருக்குன்னு பாருங்கள். எனக்கு என்னென்னா இதுக்கு எப்படி தெரியும் சேடை வைக்கிறாங்கன்றதுன்னு தான் தெரியல. எங்கே சேடை வச்சாலும் கரெக்டாக வந்துடுது. நிறைய கூட்ட கூட்டமாக வந்து அதில் இருக்க புழுவெல்லாம் சாப்பிடுது. வெயில் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் வீடியோ ஒழுங்காக தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அழகாக இருந்துச்சு இதை பார்க்கறதுக்கே. உக்காந்துட்டு பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. உக்காந்து பார்த்துனே இருந்தேன் நானும். உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்குமா பார்க்கறதுக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ கொக்கு, போன டைம் வந்து பெரிய பெரிய கொக்கெல்லாம் வந்துருந்துச்சு. காலெல்லாம் நீட் நீட்டாக பெருசாக பிளாக் கலரில் இருந்துச்சு. அதெல்லாம் அழகாக இருந்துச்சு. இந்த டைமு இந்த மாதிரி கொக்கு தான் நிறைய வந்துருந்துச்சு. பறந்து போகும், செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கே, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி பறந்துருக்குன்ட்டு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி கூட்டமாக பறக்கிற கொக்கு பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.